கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நூற்றி பதினஞ்சாம் சங்கீதத்திலே அந்த மூணாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய தேவன் பரலோகத்திலே இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய தேவன் உலகத்திலே உன்னதத்திலே இருக்கிறார். நம்முடைய தேவன் உன்னதத்திலே இருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிறார், உன்னதத்திலே உன்னதமானவராக இருக்கிறார், உயர்ந்தவராக இருக்கிறார். ஆகவே நமக்கு தமக்கு சித்தமானதெல்லாம் சித்தமான சித்தமான யாவையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் நாட்களிலே அவர் விருப்பத்தின்படி நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவர். நம்முடைய தேவன் பரலோகத்திலே இருக்கிறார். நம்முடைய தேவன் உன்னதத்தில் இருக்கிறார். உன்னதமானவராய் அவர் உயர்ந்தவராய் அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் உன்னதமானவராய் இருக்கிறதுனால அவர் விரும்புகிறதை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவர். நாம் சில நேரங்களில் நாம் விரும்புகிறோம், விருப்பத்தோடு சில காரியங்களை எதிர்பார்க்கிறோம். அது நடக்கலை அப்படின்னா நமக்கு ஒரு வருத்தம் உண்டாகிறது, ஒரு வேதனை உண்டாகிறது. ஆனால் நாம் விருப்ப விருப்பத்தின்படி நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், நம்முடைய விருப்பம் நிறைவேறணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஆனால் ஜெபம் பண்ணுறது தவறல்ல, என் விருப்பத்தை நிறைவேற்றும் என்று ஜெபம் பண்ணுவது தவறான காரியம் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு செய்யும், நீர் விரும்புகிறபடி நீர் விரும்புகிறபடி எனக்கு செய்யும். இது எனக்கு விருப்பமாக இருக்கிறது, ஆனாலும் உமக்கு சித்தமானால் அதை செய்யும், உமக்கு விருப்பமான அதை செய்யும். ஏன்னா தேவன் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்தால், நம்முடைய குடும்பத்தில் செய்தால், அவர் சித்தத்தின்படி அவர் நமக்கு செய்தால் நிச்சயமாகவே அது நமக்கு மகிமையாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். நம்முடைய தேவன் தமக்கு அவருக்கு விருப்பமானபடியெல்லாம் செய்வார் நம்முடைய தேவன். தொடர்ந்து நம்ம சங்கீதத்திலே அந்த நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே அதிக எட்டாம் வசனத்திலே எட்டாம் அதிகாரத்திலே நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே அந்த பதினாலில் வாசிக்கிறோம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண வரை நம்மை நடத்தி. நம்முடைய தேவன் சதா காலம் எல்லா காலத்திலையுமே அவர் நம்முடைய தேவன். அப்படி நம்முடைய தேவன் அவர் சித்தத்தின்படியே செய்வார், அவர் விருப்பத்தின்படி நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். அது நமக்கு மகிமையா இருக்கு. நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை என்ன செய்வார்? நடத்துவார் சதா காலங்களிலும் என்று வேதம் சொல்லுகிறது. சதா காலம், என்றென்றைக்கும் உள்ள சதா எல்லா காலத்திலையும், எல்லா காலத்து எந்த காலமாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் எனக்கு தேவன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த காலமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும், அது சந்தோஷமான காலங்களாக இருந்தாலும், என்னை வேதனைப்படுத்துகிற காலமாக இருந்தாலும், பிரச்சனை உள்ள காலமாக இருந்தாலும், அவர் என்னுடைய தேவன், என்னுடைய தேவன் என்னை வெட்கப்படுத்துவதில்லை. அவர் மரண பரியந்தம் என்னை நடத்துவார். நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அது எந்த காலமாக இருந்தாலும் நம்முடைய தேவன், நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட தேவன் மரண பரியந்த கடைசி வரைக்கும் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவருக்கு சித்தமானபடியே, அவர் விருப்பத்தின்படியே அவர் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர் செய்வார். என கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நித்தமும் நடத்துகிற தேவன், எவ்வளோ வறட்சி, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ காரியங்கள் இருந்தாலும் நித்தமும் கர்த்தர் நடத்துவார். நம்முடைய தேவன், உங்கள் தேவன், உங்களுடைய தேவன் நித்தமும் நடத்துவார். தமக்கு சித்தமானபடியே செய்வார், நடத்துவார். மரண பரியந்தம் உங்களை நடத்துவார். அவர் கைவிடாத தேவன், ஒரு நாளும் கைவிட மாட்டார். கடைசி வரைக்கும் மரண பரியந்தம் கர்த்தர் கிருபையாய் நடத்தி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். காரணம், அவர் நம்முடைய தேவன் உன்னதத்தில் இருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிறார், உன்னதமானவராக இருக்கிறார், உயர்ந்தவராக இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிதான காரியங்களை கர்த்தர் செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவர், இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.